வணக்கம். நாங்கள் எங்களிடம் உற்பத்தி செய்யும் பொருட்களை விற்பனைக்கு தயாராக வைத்திருக்கிறோம். இயற்கை சார்ந்த விடயங்களில் நாங்கள் ஆர்வமாக இருப்பதனால் உங்களுக்கு இந்த பொருட்களை அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பொருட்களை நாங்கள் எமது தோட்டத்தில் கிடைக்கின்ற கழிவுகளை பெற்று அதன் மூலம் ஒரு சிறு வருமானத்தை பெறுவதனூடாக இயற்கை சார்ந்த விடயங்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறோம். முதலாவதாக நாங்கள் இயற்கை பசளை கொண்டு தயாரித்த பொருட்களை, இலைகொலை, மாட்டுச் சாணங்கள் என்பவற்றை பயன்படுத்தி இயற்கை சேவன பசளை கொம்போஸ்ட் உற்பத்தி செய்கின்றோம். இந்த கொம்போஸ்ட் 1 கிலோ 40 ரூபாவுக்கு யாழ் மாவட்டத்தில் இலங்கையில் தயாரித்து வழங்குகிறோம். தேவையானவர்கள் இதனை பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் வீடுகளில் வளர்க்கும் மரம், செடி, கொடிகளுக்கு தேவையான பசளைகளை இயற்கை முறையில் தயாரித்து ஆரோக்கியமான உணவுகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த இயற்கை பசளை உற்பத்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பேக்கெட்டுகள் மூலம் நாங்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்து கொண்டு வருகிறோம். எங்களிடம் பூங்கன்று சோலைகள், வைத்தியர்கள், இயற்கை விவசாய ஆர்வலர்கள் ஆகியோர் இதனை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் இதனை பெற முடியும். 1 கிலோ 40 ரூபாய்க்கு விற்கிறோம். அதனுடன் தென்னம் மட்டைகளிலிருந்து பெறப்படும் கழிவுகளிலிருந்து பெறப்படும் கொக்கோ சிப்ஸ், கொக்கோ பீட்டா, மண்புழு உரம் என்பவற்றை நாம் விநியோகித்து வருகிறோம். நாற்று மேடையாளர்கள், இயற்கை விவசாயிகள், பாடசாலை கற்கும் மாணவர்கள், மாடித் தோட்டம் அமைப்பவர்கள், பொலித்தீன் குரோ பேக்குகளில் வளர்ப்பவர்கள், சாடிகளில் வளர்ப்பவர்களுக்கு இந்த பசளைகளை நாங்கள் உற்பத்தி செய்து விற்கிறோம். 1 கிலோ தென்னம் டஸ்ட், அதாவது கொக்கோ பீட்டா 1 கிலோ 100 ரூபாய்க்கும் இந்த பேக்கெட் கடைகளுக்கு 60 ரூபாய்க்கும் விநியோகம் செய்கிறோம். நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் இதனை பெற்றுக்கொள்ள முடியும். எம்மிடம் தொலைபேசி இலக்கங்கள் இருக்கின்றன. அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலம் இதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதை நாங்கள் கடைகளுக்கு விநியோகமும் செய்கிறோம். கடந்த 5 வருடங்களாக இந்த தொழில்துறையை மேற்கொண்டு வருகிறோம். இயற்கை விவசாய ஆர்வலர்களுக்காக இதை நாம் செய்கிறோம். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் முகமாகவும் நோயற்ற வாழ்வுக்காகவும் இதனை ஒரு சேவை நோக்கமாக தயாரித்து குறைந்த விலையில் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறோம். உங்கள் பகுதியில் நீங்களும் இவ்வாறு உங்கள் வீடுகளில் தோட்டங்கள் அமைக்க விரும்பி இதனை நம்மிடம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் 50 கிலோ பேக், 10 கிலோ, 25 கிலோ, 1 கிலோ முதல் 50 கிலோ வரையும் நீங்கள் எம்மிடம் பெற்றுக்கொள்ள முடியும். மண்புழு தொட்டிகள் அமைத்து அதன் மூலம் உருவாக்கப்பட்ட மண்புழு உரங்கள், cocopeat, cocochips என்பவற்றை எம்மிடம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது எங்களுடைய விளம்பர பலகை. இதிலே தொலைபேசி இலக்கம் இருக்கிறது. நீங்கள் தொடர்பு கொண்டால் அதன் மூலமும் பெறக்கூடியதாக இருக்கும். இயற்கையான முறையில் மண்புழுக்களை அமைத்து அதன் மூலம் விற்பனையை மேம்படுத்துவதற்காக இதனை செய்து வருகிறோம். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கும் வீட்டுத் தோட்டங்களை ஊக்குவித்து ஆரோக்கியமான உணவுகளை பெறுவதற்காகவும் இதனை நாம் செய்து கொண்டு வருகிறோம். மூடைகளிலும் இருக்கிறது. சகல 100% இயற்கை பசளைகள், ஆட்டுச்சாணகம், மாட்டுச் சாணகம், இயற்கை இலை தழை குலைகள் மற்றும் நைதரசன்கள், வாழைகள், கழிவுகள் என்பவற்றிலிருந்து இதனை பெறுகிறோம். பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் நாடுங்கள். இந்த உற்பத்தி நிலையம் வல்வெட்டித்துறை கொம்மாந்தரையில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.